வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி தெற்கு புது தெருவில் அமைந்துள்ள மாநகராட்சி நடுநிலைப்பள்ளியில் மாணவர்கள் காவல் படையை உருவாக்கும் விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தலைமை விருந்தினராக பிரபல கராத்தே தொழில்நுட்ப இயக்குனர் மாஸ்டர் ஜி எம் பாஷா அவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த விழா ஏற்பாடுகளை பள்ளி தலைமை ஆசிரியர் உயர் திரு.பிரின்ஸ் அவர்கள் செய்திருந்தார்கள். மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் கராத்தே தலைமை பயிற்சியாளர் கே ஜாஃபர் ஹுசேன் செய்திருந்தார்கள். இதனுடைய சிறப்பு கண்ணோட்டத்தை தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
சரி, அசைன் கொடுத்தா நான் ஒரு ஒரு அன்பான மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு டேட்டு நம்ம உங்களெல்லாம் கூடி உட்கார வச்சிருக்கிறோம். ஏன்னா அரசாங்கம் வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்கீம் வச்சிருக்கிறாங்க. சரியா? மாணவர் படை. படைனாலே என்னது? ஆ? படை என்றாலே என்னன்னு கேட்டீங்கன்னா, எதையோ ஒரு விஷயத்த சேவை செய்யறதுக்காக, ஏதோ ஒரு விஷயத்த செய்யறதுக்காக மொத்தமாக சேர்ந்து போய் நம்ம செய்யணும். இருக்கும்போது சில விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு பிரச்சனை, அதை எப்படி டீல் பண்ணணும். ஒரு ரெண்டு பேர் தகராறு நடக்கு, சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள்லாம் கலங்கி கலங்கி ஓடுவாங்க சின்ன பிள்ளைங்கள்லாம். அப்போ அவங்கெல்லாம் எப்படி ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல உட்கார வச்சு ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள், என்ன விஷயம் எந்த இடத்துல எந்த பிரச்சனை வரும்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையான சில அறிவுகள் நமக்கு வருவதற்காக சில முக்கியமான சில அனுபவமான ஆட்களை நினச்சின்னு கேட்டிங்கன்னா கூப்பிட்டு வந்து உங்கள் முன்னால் அதை பற்றி உங்களை டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கு நமது பள்ளிக்கு ஒரு அதிகாரி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து பாஷா அப்படிங்கிறவங்க நம்ம பள்ளி நம்ம ஸ்கூலோடைய ஓல்டு ஸ்டூடெண்ட் முதல்ல, சரிங்களா? அவங்க பாருங்க, இன்னைக்கு சாரை பற்றி இப்போ ரெண்டு மூணு கொஞ்ச நேரம் பேசினேன். பேசும்போது நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் வந்து பண்ணிக்கிட்டு வராங்க. அந்த இதில் அவர்கள் அதிகாரியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர்களால் நம்ம பள்ளிக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா நமதோட பள்ளியின் முன்னாள் மாணவருங்கிற அந்த அடிப்படையில் எங்களுக்கும் நீங்கள் நிறைய விஷயங்களை சொல் செய்யணும். அந்த அடிப்படையிலையும் அவர்களுடைய அந்த சாதனைகள், எத்தனையோ சாதனைகள் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கூட சொன்னாங்க, இங்கே தூத்துக்குடியில் பெரிய பெரிய பாம்புகள் வந்ததெல்லாம் லாவகமாக பிடித்த ஒரு பெருமை அவர்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா மீட்பு படையிலேயே பார்த்தீங்கன்னா முடியாத ஒரு விஷயத்தை செய்யணும்.
அப்படிதானே? பிரச்சனை எங்கே இருக்கோ அதில் நம்ம நினைச்சு பார்ப்போம், அப்படிதானே? அப்போ அந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் அவர்கள் நினைச்சாலும் துணிந்து தைரியமாக செய்யக்கூடியவர்கள். எல்லா துறையை பற்றிய அறிவும் அவங்களுக்கு இருக்கும். சரியா? சினிமா துறையிலையும் அவங்க இருக்காங்க, அதுலேயுமே அவங்களுடைய பங்களிப்புகள் இருக்குது. இப்படி பல பரத ப பலதரப்பட்ட அந்த துறைகளில் அவர்கள் நினைஞ்சிருக்காங்க, இருந்திருக்காங்க. அப்பேற்பட்டவர்கள் நம்ம அழைப்பை நம்ம கேட்டோம், நேற்று தான் கேட்டோம். ஆனால் அவர்கள் நமது பள்ளியின் முன்னாள் மாணவர் என்ற அடிப்படையில் உடனடியாக நினைஞ்சிருக்காங்க, வருகை இருந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர்களை பள்ளியின் சார்பாக இருகரம் கூப்பி வருக.
பிரின்ஸ்னா என்ன சொல்லுவாங்க? ஆ, ஒரு ராஜா கிட்ட நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, தெரியுதா? அந்த ராஜாவுக்கும் உங்களுக்கும் இங்க இருக்கிற டீச்சர்ஸுக்கும் முதற்கண் எனது மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்று ராஜாவா இருக்கணும், இல்லை ராஜாவோட இருக்கணும். எப்படி இருக்கணும்? நீங்க ராஜாவோட இருக்கீங்க, அதனால எல்லா திறமைகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ வந்து நம்ம சார் சொல்லியிருக்காங்க, நம்ம பெரிய மேடை பேச்செல்லாம் பேச வேணாம், உங்களுக்கு புரிஞ்ச மாதிரியே பேசிக்கலாம். என்ன ஓகே? ம் நம்ம வந்து இப்போ நான் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன் இல்லையா, எங்கள் மம்மி வந்து நாற்பது ஆண்டு காலமாக இதே ஸ்கூலில் தான் வேலை பார்த்தாங்க, தெரியுதா? பிபி டீச்சர், முகமது பிபி டீச்சர்ம்பாங்க. மேலே தான் என்னை வந்து தொட்டில் கட்டி எங்கள் அம்மா படுக்க வச்சாங்க சின்ன வயசுலேருந்து. பக்கத்தில் தான் பாய்ஸ் ஸ்கூலு, ஃபிஃப்த்து முடிக்க இங்கே தான் படித்தேன். நிறைய பேர் வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆங்கில பள்ளியில் படித்தாதான் பெரிய ஆளாக முடியும், நமக்கு வந்து சாதாரண கார்பரேஷனில் படித்தா ஆக முடியாதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்படிலாம் நினச்சிருந்தா நம்ம இங்கே இன்றைக்கி ஒரு அதிகாரியாக இருக்க முடியாது, தெரியுதா? படிப்புங்கிறது நம்ம வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம எங்கே படித்தாலும் எது நினச்சாலும் சரிதான், நல்லா படித்தோம்னா அங்கே பெஸ்ட்டாக வரலாம், தெரியுதா? நீ ஜடம் என்று நினைத்தால் ஜடமாகவே மாறி விடுவாய், நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகி விடுவாய். நான் நல்ல ஸ்கூலில் படிக்க, எங்கள் சார் நல்லவங்க, எங்கள் டீச்சர் நல்லவங்க, எல்லாமே பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிங்கன்னா அது பாசிட்டிவாக தான் இருக்கும், தெரியுதா? நம்ம வந்து பேருக்கு நம்ம வந்து படிக்கவே கூடாது. கல்வி இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்னு எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்தே சொல்லுவாங்க. படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் எப்போனாலும் வந்துடும், பதவி எப்போனாலும் வந்துடும். கல்வி இப்போ படிக்கிற டயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்வி இல்லைன்னா ஒரு மரத்துக்கு தான் சமம்பாங்க. கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையெல்லாம் நன்மரம் அல்ல, சபை நடுவே நீட்டோடை வாசியா நின்றார் நன்மரம். எனக்கு சார் இங்கே சொல்லி கொடுத்தது தான், எங்கள் அம்மாவும் சொல்லி கொடுத்தது, இதே ஸ்கூல் தான் படித்தது. இது ஒரு தெரியுதா? யாருக்காவது படிச்சிருக்கீங்களா?
என்னன்னா அர்த்தம் சொல்றேன். கவையாகி கொம்பாகின்னா பெரிய காடு இருக்கு இல்லையா, அந்த காட்டுல இருக்கிற மரங்கள்லாம் பெரிய கிளையா இருக்கும், தெரியுதா? அதெல்லாம் மரம் கிடையாதான். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரம் கிடையாது. நாலு பேர் கூடி இருக்கிற சபையில உன்னை கொடுத்துட்டு, அம்மா நீ ப டென்த்து படிச்சிருக்கலாமா, டிகிரி படிச்சிருக்கலாமா, கொஞ்சம் படிச்சு சொல்லுமா அப்படிங்கிற டைம்ல இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு நம்ம தலையை சொரிஞ்சோம்னா அப்பந்தான் மரத்துக்கு சமமா. நான் படிச்சு காமிக்கேன், சரி நான் என்னங்கிறது சொல்ல, அப்பந்தான் வந்து அம்மா அப்பா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும், தெரியுதா? அந்த மாதிரி வந்து கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லுங்க, இதை நீங்க வந்து கண்டிப்பா வீட்டுல போய் தெரிஞ்சு படிச்சு வச்சுக்கோங்க. சொல்லுங்க, கவையாகி சொல்லுங்க, கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையெல்லாம் நன்மரம் அல்ல, சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றா நன்மரம். ஓகே, இது அப்படி உடனே வராது, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டீங்கன்னா வந்துடும், தெரியுதா? கல்வி ரொம்ப முக்கியம். வெறும் கல்வி மட்டும் இருந்தால் மட்டும் போதாது. இந்த நமக்கு இந்த சிலபஸ்க்கு நம்ம கொண்டு வந்திருக்க காரணம்னா எல்லாமே பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டாக வரணும், எல்லாத்துலேயும் வந்து டேலண்டட் பர்சனாக இருக்கணும். எதுவும் இந்த உலகத்தில் கண்ணு பார்க்கணும், கை செய்யணும். தெரியாது ஒன்று பின்வாங்கணும்னா வாழ்நாள் முழுவதும் நம்ம வந்து பின்வாங்கிட்டே தான், தெரியுதா? எது தெரியலன்னாலும் நம்மளை நம்மளோட முன்னோர்கள் சார் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், தெரியுதா? கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் ஆயிரும். நீங்கள் வந்து நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ அசிங்கமாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சி அதில் வந்து இன்வால்மெண்ட் ஆகாமல் இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் முதல்ல எங்கே வேலை பார்த்தேன் தெரியுமா? இப்போ சார் சொன்னேன், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தேன். எங்கே வேலை பார்த்தேன்? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். எங்கே சந்தன கடத்தல் வீரப்பன்பாங்க, தெரியுமா? நீங்களாம் பிறக்கிறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தா தெரியும், பெரிய மீசை வச்சுட்டு புஷ்பா டூ புஷ்பா ஒன் படம் பார்த்தீங்களா? மரங்களை கடத்துவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு பெரிய திருட, அவனை பிடிக்கிறதுக்கு காடு காடாக பிடிக்கவே முடியாது. இப்போ தானே செல்ஃபோன், அப்போல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி செல்ஃபோன்லாம் கிடையாது. காடு காடாக அலைஞ்சு ஏன்னா நிறைய மா மரங்களை அழித்து, சந்தன மரங்கள்லாம் அழித்து எல்லாமே வந்து பணம் எல்லாமே அவனை திருட்டுத்தனமாக எடுக்க ஆரம்பித்தான். அது அவனை பிடிச்சிருக்காண்டி நடு காட்டில் வெந்ததை தின்னு, வெந்ததுன்னா என்ன சாப்பாடு, விதி வந்துட்டு செத்து போயிட்டோம்னா இதான் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில் கடைசி முடிக்க போராடணும். என்ன போராட்டம் இல்லைன்னா அந்த இன்ட்ரெஸ்டே இருக்காது, தெரியுதா? படிக்க புஸ்தகம் எடுக்குமா அப்படியே அது கஷ்டமாக தான் தெரியும். அப்போ போராடி மீண்டு வர்றவங்க தான் இன்றைக்கி வந்து பெரிய பெரிய பதவியிலேயே அதுலேயே இருக்கிறோம். நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா அது முடிக்க நீங்கள் போராடி தான் ஆகணும். இப்போ நான் காலையிலே வந்து நீங்கள்லாம் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க சொல்லுங்க? ஆறு மணிக்கு. எங்கள் டேடி மம்மி எத்தனை மணிக்கு எந்திரிக்க சொல்லுவாங்க? மூணு மணிக்கு எந்திரிக்கணும் பாருங்க அப்பா, காலையிலே எழுப்பி விடுவாரு. அப்போ ரொம்ப கஷ்டமாக தெரியும். இப்போ அவங்க டே டேடி மம்மிலாம் இறந்துறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு வாக்கிங் போக ஆரம்பிச்சிடுவேன். அது என்ன, உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். மூணு மணிக்கு எந்திரிச்சா ஒரு முனிவனோட புத்தி இருக்கும்பாங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சா ஒரு ஞானியோட புத்தி இருக்கும். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா அறிஞனோட புத்தி. ஆறு மணிக்கு சராசரி மனிதன் எந்திரிப்பான். ஆறு மணிக்கு மேலே எருமாட்டு பையன்தாண்டா எந்திரிப்பாம்பாங்க. தெரியுதா? அப்படி இருக்கும் பொழுது நம்மளால வந்து சாதிக்கணும்னா காலையில் ஏழு மணி எந்திரிச்சு நீங்கள் படிக்கணும். எந்திரிச்சு அப்படி இல்லை கொஞ்சம் வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும். உடலை வந்து நம்ம வந்து நம்மளை நம்ம நேசிக்கணும். நம்ம நம்ம முடி நல்லா இருக்குது, நம்ம மூக்கு நல்லா இருக்குது, நம்மளுக்கே வந்து தாழ்வு மனப்பான்மையா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து சொல்லுங்க, தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. தெரியுதா? அவன் நல்லா படிச்சுட்டான், நம்ம படிக்கல, அவ அழகா இருக்கா, கலரா இருக்கா, நம்ம கலரா இல்லை, இந்த மாதிரி வந்து கம்பேரிசன் பண்ணோம்னா லைஃப்ல உனக்குன்னு சொல்லி ஒவ்வொரு டேலண்ட் கொடுத்துருப்பான். உனக்கு டேலண்ட் என்னங்கிறது நீ பாரு, தெரியுதா? அந்த டேலண்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணன்னா உன்னால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் நான் வந்து டியூட்டிக்கு போயிட்டோம், கராத்தே பார்த்துக்குறோம், யோகா பார்த்துக்குறோம், சினிமாவுக்கு போய்க்கிறோம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு ட்ரெயின் பண்ணிக்கிறோம், யூடியூப்பில் ப்ரோக்ராம் எடுத்து போட்டுருவோம். எல்லாரும் எப்படி முடியுதும்பாங்க. எப்படி முடியுதுன்னு அந்த வார்த்தையை சொல்கிற நேரத்தில் எதுக்காண்டி இருப்பானே, எதுக்காண்டி சார், எதுக்காண்டி இப்படி ஓடணும் அப்படிம்பாங்க. அப்படி ஓடினாதான் வால் கிளாக் இருக்குது, ஓடாமல் நின்றுச்சுன்னா என்ன சொ என்ன சொல்லுவாங்க? தூர தூக்கி போட்டுருவாங்க. போட்டுருவாங்கல்ல, பேட்டரி மாற்றி பார்ப்பாங்க. அப்போ ஓடலைன்னா மனுஷன் ஓடணும். ஒரு நதி இருக்குது, தண்ணி கெட்டி போய் நின்றுதுன்னா என்ன பண்ணுவாங்க? ஐயோ கெட்டு போட தண்ணி, ஓடுற தண்ணியை அப்படி மோந்து குடிப்பாங்க. ஓடுற ஆக்டிவாக இருக்கிறவங்கள மட்டும்தான் பிடிக்கும் எல்லாருக்குமே இந்த உலகம். நம்ம ஆக்டிவாக இல்லைன்னா நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த படிக்கிற பிள்ளைய நல்லா தெரிலனாலும் இந்த பொண்ணு நல்லா கேட்டு படிப்பா, இந்த பையன் நல்லா கேட்டு படிப்பான் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு டீச்சர்ஸ் கொண்டு வரணும். தெரியுதா? நம்மளை எந்த இடத்துல வந்து கொட்டுறாங்களோ அந்த இடத்துல வந்து மரமாக வரணும். முடியாதுங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. தெரியுதா? நம்ம வந்து கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துருந்து படிக்காமல் வைக்காமல் இருந்தாலும், ஆனால் கலெக்டர் ஆனவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் என்னன்னா அந்த டைம் வரும்போது கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்பான், ஆஹா நம்ம பெரிய ஆளாக வரணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி நினைக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த லைஃப்பில் வந்து நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கும். நீங்கள் படித்து முடித்த உடனே என்ன எய்மோட படிக்கணும். எய்ம் இல்லாமல் துடுப்பு இல்லாமல் ஒரு இலக்க ஒரு கப்பலில் எதுலேயும் போக முடியுமா?
துடுப்பு போட்டால் தான் போக முடியும். துடுப்பு இல்லைன்னா எங்கேயாவது போயிடும். அதே மாதிரி உனக்கு எய்ம் இல்லாமல் நம்ம வந்து நல்லா படித்து நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு வரணும் அப்படின்னு எய்ம் இல்லாமல் படித்தா ஏதோ சும்மா படிக்கும் அப்படிங்கிற மாதிரி வரும். நீங்கள் இருந்து இங்கே எயித்து படித்து நைன்த்து போகும்போது டென்த்து போகும்போது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் நிறையா விஷயங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். என்ன வேண்டியது இருக்கும்? நிறைய விஷயங்களை சந்திக்க வேண்டியது. அந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் வந்து உங்களை தான் அப்பாவை எப்பவுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அப்பா அம்மாவை அம்மா எதுக்கு எடுத்தாலும் அம்மா அப்பா அப்படின்னம்னா நம்ம வந்து கிணத்து தவளையாகவே ஆயிடுவோம். தெரியுதா? எங்கேயுமே நீங்கள் என்னன்னாலும் ஒரு ஆக்டிவ் பொம்பளை பிள்ளையா ஒரு ஃபயராக இருக்கணும். எது ஒரு ஒரு ஆள் பார்க்குறான்னா இவன் எதுக்கு பார்க்குறான் அந்த ஒரு ஃபயராக இருக்கணும். சும்மா ஏதோ ஒரு சின்ன பிள்ளை மாதிரி இருக்கவே கூடாது. பாதுகாத்துக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலை சிலம்பு. அது சிலம்பை நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த தரைக்கு வணங்கணும். என்னது, இங்கே எப்பவுமே நீங்கள் ஆரம்பிக்கும் போது லெஃப்ட் வைங்க, வச்சு இந்த கையை வச்சு அப்படி அப்படி கிளம்புன்னு இது பண்ணணும். அப்போன்னா நம்ம வந்து கம்பு நம்ம மேலே அடிபடாது. தூக்குறோம்ல, தூக்கி இந்த நாடியில் அடிக்கிறது. இப்படி போகும்போதே நாடி அடிச்சிடும். இப்படி போக தூக்கும் போதே நாடியை அடிச்சு பிச்சிடும். ஓகே, அதுக்குதான் மேல் தார் தெரியுமா? மேல் தார்னா எதிரியுடைய ஹெட்டை பிரேக் பண்ணுறது. பிரிக்கக்கூடாது, பிரிக்கக்கூடாது. இப்படி இருக்கோம்னா இது மேல் தார் கம்முன்னு ஒரே அடி அப்படி தூக்குறோம்னா அப்படி அடி. என்னது? கீழ்த்தார் மேல் தார்.
ஆ.
நல்லா சாம்பார் ஆக்கணும்னு நினைக்கிறேன். ஆ, very good very good very good. Ah right, போதும் போதும் போதும். இப்போ வந்து இது கீழ்த்தார் மேல்தார். வடவீச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? வடவீச்சுன்னு ஆடு சுத்து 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 எதிரிகளை அடிக்காத. ஆடு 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 அடி சுத்து சுத்து சுத்து. பாப்பா ரெட்ட கையில பிடிக்கணும், ரெட்ட கையில பிடிக்கணும். Very good very good very good.
சுத்து சுத்து ஹெலிகாப்டர் சுத்து சுத்து.
Very good very good. Stop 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 stop. One opposite opposite வரணும். Two three four. One two three four five two three four five.
Subhadra.
கை அடிக்கிறாங்க. One four பயப்படாத. Two three four five six. Ah very good.
நிகழ்ச்சி வணக்கம் பண்ணிடு அப்படியே. நிகழ்ச்சி வணக்கம்.
Very good, well done, well done.